Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
அண்மை செய்தி, பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது வரவேற்கத்தக்கது என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. சற்று நேரத்திற்கு முன்பு பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு அந்த தீர்ப்பானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. சாகும் வரை ஆயுள் தண்டனை வரவேற்கப்பட்டதற்கு தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வரவேற்று அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு சாகும் வரை சிறை தண்டனை வழங்கி கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கும் விதமாக இந்த தீர்ப்பு இருக்கும் என நம்புகிறேன். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அனைவரும் மன தைரியத்தோடு இந்த வழக்கை எதிர்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் செயல்பட்டுள்ளனர். இதற்காக அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். எனவே குழந்தைகள், பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க தமிழக அரசு விரைவு சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்து 90 நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றினோம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்கு விசாரணையை நீண்ட காலமாக நடத்தி நீட்டிக்காமல் விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து 90 நாட்களுக்குள் விரைந்து தீர்ப்பானது வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இராணுவத்தில் நம் பெண்களை வீர தீரத்துடன் சாதித்ததை கொண்டாடும் காலத்தில் மகளிரின் பாதுகாப்பில் அரசு மட்டுமின்றி ஒவ்வொருவரும் அக்கறையுடன் செயல்பட்டு பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்கும் இனியாவது எவ்வித சமரசமின்றி உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தற்பொழுது எக்ஸ் தளத்தில் விஜய் அவர்கள் பதிவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இந்த வழக்கின் தீர்ப்பினை அவர் வரவேற்றிருக்கிறார். விரைந்து இந்த சிறப்பு நீதிமன்றத்தினையும் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழக அரசிற்கு விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.